தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியை எதிர்த்து போட்டியிடுகின்றார். எடப்பாடியை எதிர்த்து போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி இவர் படிப்படியாக அதிமுகவில் வளர்ந்தார். கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, தலைமை நிலை செயலாளராக கட்சி பதவியாற்றியவர். சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, பின்பு முதலமைச்சராக பதவியேற்றார். அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் பதவி வகித்தார். இந்த சூழ்நிலையில் நடைபெற்று முடிந்த தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சேலம் மாவட்டத்தில் ஒரே ஒரு தொகுதியை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றது. வருகிற சட்டசபை தேர்தலில் எடப்பாடிக்கு பாடம் கற்பிக்க திமுக விரும்புகிறது. ஆகவே சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற திமுக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்துள்ளது. கட்சியினருக்கு 2 மாவட்ட செயலாளர்களுக்கு எம்பி பதவி வழங்கியுள்ளது. ஒரு மாவட்ட செயலாளருக்கு அமைச்சர் பதவி வழங்கியுள்ளது. திமுக தொண்டர்களை திமுக நன்கு கவனிக்கிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திமுக இறங்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு தகுந்த போட்டி கொடுக்க விரும்புகிறது. அதற்காக தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான செல்வ கணபதியை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து செல்வ கணபதி களம் இறங்குகிறார். செல்வ கணபதி களமிறங்கும் பொருட்டு அதிமுகவினரின் வாக்குகளையும் பெறலாம் என்று திமுக கணக்கு போடுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கடும் போட்டியை கொடுக்க செல்வ கணபதியை நிறுத்துகிறது திமுக. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.